வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா ரசமணி செய்முறை, அதாச்சும் பாதரசத்தை உலோகமாக மாற்றும் ஒரு முறை தான் இது. 1000வது வீடியோ வந்து சொல்லிய முறை பிரகாரம் நம்ம வந்து ரசத்தை வந்து கட்டிட்டு சாரணைகள் ஏற்றி அதன் பிறகு வந்து இந்த ப்ராசஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து 60லேருந்து 70 நாள் ஆகிடும் முழுவதுமாக அந்த ப்ராசஸ் முடியறதுக்கு. துருசு சுண்ணெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் விராலியில் சாறு எடுத்து கட்டலாம். அப்படின்னா துருசு சுண்ணம் டைரெக்டாகவே போட்டு ரசத்தை விட்டு அரைச்சி வெண்ணெயாக்கி அதுக்கப்புறம் மேற்கொண்டு உப்பு, துத்தி இந்த மூலிகைகளையும் சுண்ணாம்பு இந்த மாதிரியான பொருள்களையும் வச்சும் இதுக்கு சாரணை ஏற்றணும். அதுக்கப்புறம் சில உபசரக்குகளையும் பயன்படுத்தி இதுக்கு சாரணை ஏற்றி அதன் பிறகு மூலிகை சாரணைகள் எல்லாம் ஏற்றி அதுக்கப்புறம் இதை பூநீர் வந்து கவசம் பண்ணி உடம்பு போட்டு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம மோசியில் போட்டு உருகிறப்போ ரொம்ப டெம்பரேச்சர் நிற்கும். 2-3 டைம் உருகினதுக்கு அப்புறம்தான் நமக்கு இது வந்து நல்லா உருகி நல்ல ஒரு நைஸான ஒரு மெட்டலாக வரும். நல்லா மின்னக்கூடிய தன்மையில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உருகி நம்ம இந்த கெட்டியில் ஊற்றுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். அதாச்சும் 600 கிராம் கிட்ட வரும். இது ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம தண்ணியில் நனைச்செடுத்து அதுக்கப்புறம் நல்லா வந்து மெட்டல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் நான் சொன்ன அந்த 1000வது வீடியோவை வந்து நீங்கள் பாருங்கள். அதில் இதனுடைய ஃபார்முலா முழுவதுமாகவே சொல்லியிருப்பேன். அதை பார்த்துட்டு அந்த முறை பிரகாரம் செய்யுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 500, அதாச்சும் 500.71 கிராம், அதாச்சும் 600 கிராம் கிட்ட இந்த மெட்டல் இருக்குது. நல்லா மின்னும், பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த முறை செய்யணும்னு விருப்பப்படுறவங்க நம்ம சேனலில் 1000வது வீடியோ அதனுடைய ஃபுல் எப்படி அந்த சுண்ணம் செஞ்சு இந்த மெட்டல் செய்யணுன்ற ஒரு முறையை தெளிவாக சொல்லியிருப்போம். தேவைப்படுறவங்க பாருங்கள். நன்றி, வணக்கம்.